நீங்க உங்களோட வீட்டுக்கு Solar panel fit பண்ணி இருந்தால் அல்லது உங்களோட வீட்டுக்கு நீங்க Solar panel fit பண்ணி இருக்கிறீங்கன்னா அந்த Solar பேனலுக்கு போகக்கூடிய செலவுக்கு நீங்க TAX PAY பண்ணணுமா தேவையில்லையா? இப்படி Solar பேனலுக்கு போகக்கூடிய செலவை டெக்ஸ்ல குறைக்க முடியுமா? ஆம், குறைக்கலாம். ஆனா இதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. முதலாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஏப்ரல் ஃபர்ஸ்ட்டுக்கு பிறகு நீங்க Solar panel ஒன்று எடுத்து அதை உங்களோட வீட்டுக்கு ஃபிட் பண்ணி இருந்தால் அதே போல அதை உங்களுக்கு நேஷனல் கிரிட்டுக்கு பொருத்த முடியுமான மாதிரி அதை நீங்க ஏற்கனவே ஃபிட் பண்ணி இருந்தால் அந்த செலவை உங்களுக்கு டெக்ஸ்ல குறைத்து கொள்ளலாம். இதுல நீங்க முக்கியமான விஷயம் ஒன்றை தெரிந்து கொள்ளணும். இதுல உங்களுக்கு எல்லா செலவையும் இப்படி குறைத்து கொள்ள முடியாது. இதுக்கு சில கண்டிஷன் அண்ட் லிமிட்ஸ் இருக்குது. கண்டிஷன் என்னென்றால் உங்களுக்கு இயருக்கு ஆறு லட்சம் வரையான அளவை எக்ஸ்பென்ஸ்ல குறைக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்க Solar பேனல்ஸ் எடுத்திருக்கீங்க, அதோட மொத்த பெறுமதி இருபத்தி நாலு லட்சம். இதை நீங்க ஒரே தடவையில பணம் கொடுத்து எடுத்தால் ஒரு இயருக்கு ஆறு லட்சம் படி நாலு வருடத்துக்குள்ள இந்த எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு டெக்ஸ்ல குறைத்து கொள்ளலாம். நீங்க லோன் ஒன்று எடுத்து சோலார் சிஸ்டம் எடுத்து இருந்தால் அந்த லோனுக்கு போகக்கூடிய மொத்த அமௌண்ட்டையும் இந்த முறையில கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு டெக்ஸ்ல குறைத்து கொள்ளலாம். இந்த TAX ரிலீஃப் கிடைக்கிற ஒன் கிரிட் சிஸ்டம் உங்களுக்கு இருந்தால் மட்டும் என்றதை நினைவு வைத்துக் கொள்ளுங்க. அடுத்ததா நீங்க ஸ்ரீலங்கா ரெசிடென்டா மட்டும்தான் இந்த வசதியை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அதே போல நீங்க இண்டிவிஜுவலாக தனி நபராக வரி செலுத்துபவராகவும் இருக்கணும். முக்கியமான விஷயம், இந்த வரிச்சலுகை கம்பெனிகளுக்கு கிடைக்காது. நீங்க தனிநபராக வரி செலுத்துபவர்ந்தா அதே போல இந்த நீங்க வரி செலுத்துவதிலிருந்து அனுகூலம் ஒன்றை பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த சோலார் சிஸ்டம்ல உள்ள முதலீடு உங்களுக்கு மிகவும் முக்கியமானது.